ப மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மாநில மொழிகளையும் விட்டுட்டு தமிழை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார் ஆனா மறுபடியும் மறுபடியும் எங்கள் தமிழுக்கு எதிரானவர்கள் என்ன நம்ம ஹிந்தி இசைன்னு யாரோன்னு கூப்பிட்டேன் எனக்கு கெட்ட கோபம் வரும் நீங்க என்ன தமிழை வளர்த்திருக்கீங்க நான் கேட்குறேன் கனிமொழி அக்காவை கேட்கறேன் அவங்க சர்ச் பாக்கில் படிச்சாங்க நான் அஞ்சாவது வரைக்கும் தமிழ்ல படிச்சேங்க தமிழ் மீடியத்தில் படிச்சேன் அங்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அதனால தம் நாங்களும் தமிழர்கள் தான் நாங்களும் கட்சியில உறுப்பினராக இருக்கிறோம் கட்சியில தலைவர்களாக இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் உரிமைன்னு என்று பேசுறதை விடுங்க நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இடம் குறைஞ்சதுன்னா அதை நாங்களும் ஒத்துக்க மாட்டோம் அதுல மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் யாருக்கும் குறையாதுன்னு சொல்லிட்டாங்க என்னமோ ஏதோ பாஜகவுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தூரம்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை முதலமைச்சர் அவர்களை என்று தாழ்மையோடு கேட்டுக்கூடாது சத்யபாமா இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்னை அண்ட் ஸ்ரீபெரும்புத்தூர்